அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனது நமக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குது அப்படின்னே சொல்லாங்க. யாருக்கெல்லாம் தீராத நோய்கள் இருக்குதோ, கஷ்டங்கள் இருக்குதோ, கவலைகள் இருக்குதோ, கடன் பிரச்சனை கழுத்தை நெரிக்குது, என்னால் இந்த கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வரவே முடியல, எவ்வளவோ பரிகாரம் செஞ்சுட்டேன், வழிபாடு செஞ்சுட்டேன், ஆனாலும் இந்த கடன் பிரச்சனைங்கிறது எனக்கு தீரவே மாட்டேங்குது, இன்னும் அதிகமாயிட்டு தான் போகுது அப்படின்னு நினச்சி வருத்தப்படுறவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான நாள் நாளானது இருக்குது. ஏப்ரல் மாதத்தின் பதினேழாம் தேதி, சித்திரை மாதத்தின் நான்காம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படிங்கிறது பொன்னையும் பொருளையும் அள்ளி தருகின்ற குபேரருக்கும் தடையில்லாத மங்கள வாழ்வை தருகின்ற குரு பகவானுக்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக சித்திரை மாதத்திற்குண்டான தேய்பிறை பஞ்சமி திதியானது நமக்கு தொடங்குது. இது எப்போ தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதியம் ஒரு மணி இருபத்தி ஐந்து நிமிடங்கள் அப்படிங்கும்போது தொடங்குது. எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, அதாவது ஏப்ரல் மாதம் பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மதியம் ரெண்டு மணி இருபத்தி ஆறு நிமிடங்கள் அப்படிங்கும்போது முடியுது. நமக்கு இருக்கக்கூடிய தேய வேண்டிய பிரச்சனைகள் எல்லாம் தீரணும்னு சொல்லி இந்த நாளில் நம்ம வாராகி அம்மன் வழிபாடு செய்வது, இஷ்ட தெய்வ வழிபாடு செய்வது, இதெல்லாமே நமக்கு அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். இந்த நாளில் நம்ம தேங்காய் தீபம் ஏற்றி கோவில்லையோ அல்லது வீட்டிலேயோ வாராகி அம்மன் வழிபாடு செய்யும்போது அது எப்பேற்பட்ட கோரிக்கையாக இருந்தாலும் தொடர்ந்து ஐந்து தேய்பிறை பஞ்சமி நம்ம செய்யும்போது கட்டாயம் அது நிறைவேறியே தீரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த பிரச்சனையானது நம்ம விட்டு நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர்த்து வாழ்க்கையில் பலவிதமான அற்புதங்கள் நிகழ்த்தியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் தீபத்தை வந்து சொல்லலாம். நீங்களும் இது போல் ஏற்றி வழிபாடு செய்யணும்னு நினச்சிங்கன்னா ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ வந்து இருக்குது. இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெளிவான விளக்கம் வந்து தெரியும். அதன்படி நீங்கள் வீட்டிலும் ஏற்றலாம், கோவில்லையும் ஏற்றலாம். சரி, இப்போ இந்த நாளில் நம்ம செய்ய வேண்டிய பரிகாரங்கள் அப்படின்னு ஆல்ரெடி வந்து ரெண்டு வீடியோக்கள் நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் வாராகியம்மன் வழிபாடு செஞ்சாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது தெய்வத்தை வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தாலும் சரி, ஏற்றக்கூடிய தீபம் எதுவாக இருந்தாலும் அதில் ஒரு குறிப்பிட்ட பொருளை வந்து போட சொல்லியிருந்தேன். அது பார்த்திங்கன்னா பணவசிய பொருள் அப்படின்னே சொல்லலாம். அந்த பொருளை போட்டு ஏற்றுவதன் மூலமாக நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும், கோடி கோடியாக பணம் சேரும்னே சொல்லலாம். அது மாதிரி நீங்கள் பண்ணலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தேங்காய் ஓட்டை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அது நமக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையாக இருந்தாலும் நீக்கக்கூடியது அப்படின்னே சொல்லலாம். இது வரைக்கும் நீங்கள் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதை வந்து கடன் பிரச்சனை கஷ்டங்கள்னு இருக்கிற யார் வேண்டுமானாலும் செய்யலாம். மேலும் இதை பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால், தூய்மையாக இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்கன்னா பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு வாராகி அம்மன் வழிபாடு செஞ்சும் போதே இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுக்கலாம். ஒருவேளை பீரியட்ஸில் இருக்கிறீங்கும் போது நீங்கள் மனதுக்குள்ளேயே உங்களுக்கு வாராகி அம்மன் வழிபாடு செய்யும் பழக்கம் இருக்குன்னா அவங்கள நினச்சிக்கிட்டுக்கோங்க. இல்லை வேறு எந்த தெய்வம் பிடிக்குமோ அந்த தெய்வத்தை மனசில் நினச்சிக்கிட்டு ஹாலில் உட்காந்துட்டு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சொம்பு தண்ணீர் வந்து தேவைப்படுது. இந்த சொம்பானது பித்தளையாக இருக்கலாம், செம்பாக இருக்கலாம், சில்வராக இருக்கலாம், ஏதாவதாக இருக்கலாம். இதில் பிடிக்கக்கூடிய தண்ணீர் பார்த்திங்கன்னா பைப்பில் வரக்கூடிய சாதாரண வாட்டராக இருந்துச்சு அப்படின்னாவே போதும். அதை நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா கல்லுப்பு வந்து தேவைப்படுது. இந்த கல்லுப்பு வந்து நம்மளுடைய கஷ்டங்கள் கவலைகள் எல்லாத்தையுமே நீக்கக்கூடியது, குறிப்பாக கடன் பிரச்சனையை நீக்கக்கூடியதுன்னே சொல்கிறான். இதுக்கு வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் புதுசாக கல்லுப்பு பேக்கெட் பிரிக்காமல் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அதுலேருந்து எடுத்துக்கிறது சிறப்பு. இன்னும் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா பூஜை அறையில் கல்லுப்பு வந்து வாங்கி ஒரு பேக்கெட் வச்சுக்குவாங்க. எல்லா விதமான தாந்திரிக பரிகாரங்களுக்கும் அந்த உப்பை தான் வந்து பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரி பழக்கம் இருந்ததுன்னா நீங்கள் அதிலிருந்து கூட எடுத்துக்கலாம். அடுத்து சின்னதாக ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. ஏதாவது ஒரு தட்டு, சில்வர் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிரியாணி இலை வந்து தேவைப்படுது. கண்டிப்பாக பிரியாணி இலை தான் வேணுமான்னு கேட்டால் அந்த இலையை வச்சு பயன்படுத்தும் போது உங்களுக்கு கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ரிசல்ட் கிடைக்கும். அதனால் வீட்டில் இல்லைன்னா கூட வாங்கிட்டு வந்து வச்சுட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. ஓரளவுக்கு டேமேஜ் கம்மியாக இருக்கிற மாதிரி இலையாக நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் எழுதுவதற்கு நமக்கு ப்ளூ கலர் அல்லது ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. இப்போ நான் சொன்ன இந்த பொருளையெல்லாம் எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொல்ல போகிற இந்த பரிகாரத்தை நீங்கள் மாலை ஆறு மணிக்கு மேலே செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலனை கொடுக்கும். மாலை ஆறு மணியிலிருந்து இரவு பத்து மணிக்குள்ளே நீங்கள் செஞ்சு பாருங்கள். அற்புதமான மாற்றங்கள் உடனடியாகவே நடக்கும். இப்போ உங்களுடைய முன்னாடி இந்த சொம்பு தண்ணீரை வந்து நீங்கள் வச்சுக்கணும். நீங்கள் எந்த திசையை பார்த்து உட்காரணும்னு பார்த்தீங்கன்னா வடக்கு திசையை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. அதாவது நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போ கல்லுப்பு வந்து எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அதை நீங்கள் பேக்கெட்லேருந்து எடுக்கும்போதே உங்களுடைய வலது கையால் எடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்திங்கனாவே போதும், ரொம்ப நிறைய வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக எடுங்க. ஆனால் மூன்று முறை எடுங்க. மூன்று முறை நல்லா அழுத்தம் கொடுத்து பிடித்து நம்ம தட்டு ஒன்று எடுத்துக்க சொன்னோம் இல்லையா, அந்த தட்டில் வந்து இந்த கல்லுப்பு வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. மூணு கைப்பிடி அளவுக்கு எடுக்கிறீங்க, அதை வந்து இந்த தட்டில் வந்து போட்டுக்கிறீங்க. இப்போ இதையும் வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. அடுத்து நம்ம இந்த பிரியாணி இலை எடுத்துருக்கோம் பாருங்கள். இந்த பிரியாணி இலையில் எந்த விதமான பிரச்சனைகள் உங்களை விட்டு நீங்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து எழுதுங்க. இப்போ கடன் பிரச்சனைனா எத்தனை கடன் இருக்குது உங்களுக்கு, ஒரு பத்து லட்சம் இருக்குமா, அப்போ பத்து லட்சம் கடன் தீர வேண்டும்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. தீராத நோயினால் கஷ்டப்படுறீங்க அப்படிங்கும்போது அந்த நோயை கூட நீங்கள் மென்ஷன் பண்ணலாம். தலைவலி தீர வேண்டும், கால் வலி தீர வேண்டும், அந்த மாதிரி நீங்கள் எழுதலாம். எப்படி பிரச்சனையோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பிரச்சனையை மென்ஷன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இப்படி எழுதிக்கோங்க. இப்போ கணவன் மனைவி சண்டை போட்டுட்ருக்கீங்க அப்படிங்கும்போது கணவன் மனைவி சண்டை வந்து நீங்க வேண்டும், அந்த மாதிரி வந்து எழுதுங்க.
என்னடா இது நெகட்டிவான வார்த்தை யூஸ் பண்ணக்கூடாது, கடன் நோயில் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவீங்களே, இன்றைக்கி நீங்களே இப்படி எழுத சொல்கிறீங்களே அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். இது வந்து தேய்பிறை பஞ்சமி, நம்மளுடைய கஷ்டங்களை போகக்கூடிய நாள். அதனால் என்ன கஷ்டமோ அதை நம்ம இங்கே மென்ஷன் பண்ணி தான் ஆகணும். அதனால் நீங்கள் அதை அப்படியே வந்து எழுதிக்கோங்க. இப்போ எப்படி இருக்குன்னா, நீங்கள் உட்காந்துருப்பீங்க, உங்கள் முன்னாடி ஒரு சொம்பில் தண்ணீர் இருக்கும், பக்கத்தில் கல்லுப்பு இருக்கும், இந்த பிரியாணி இலை இருக்கும், இதெல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த கல்லுப்பு இருக்குது இல்லையா, தட்டில் போட்டு வச்சுருக்கோம் பாருங்கள், அதை வந்து உங்களுடைய வலது கையால் மறுபடியும் எடுங்க. எடுத்து நல்லா அழுத்தம் கொடுத்து பிடிங்க. அந்த கஷ்டம் எழுதுனீங்க பாருங்கள் பிரியாணி இலையில், அந்த கஷ்டம் வந்து தீர வேண்டும் அப்படின்னு மறுபடியும் நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே சொல்லுங்கள். இப்போ ஒரு உதாரணத்துக்கு பத்து லட்சம் கடன் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உப்பை டைட்டாக அழுத்தி பிடிச்சி அந்த சொம்புக்குள்ளே தண்ணி இருக்குது பாருங்கள், அதுக்குள்ளே வந்து போட்டுருங்க. அடுத்த கைப்பிடி அளவுக்கு எடுங்க, இதே மாதிரியே அழுத்தம் கொடுத்து பிடித்து இதையவே சொல்லிட்டு மறுபடியும் இந்த சொம்புக்குள்ளே போடுங்க. இப்படி மூன்று கைப்பிடி உப்பையுமே மூன்று முறையும் இதை நீங்கள் சொல்லிட்டு அழுத்தம் கொடுத்து பிடித்து இந்த தண்ணிக்குள்ளே வந்து நீங்கள் போட்டுருங்க. அடுத்து இந்த பிரியாணி இலை இருக்குது இல்லையா, இதை வந்து உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு அந்த கடன் பிரச்சனை தீரணும்னு சொல்லுங்கள். பத்து லட்சம் கடன் தீர வேண்டும், பத்து லட்சம் கடன் தீர வேண்டும், இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். சொல்லிவிட்டு ஒரு தீப்பெட்டியோ இல்லை ஒரு மெழுகுவர்த்தியோ விளக்கோ ஏதாவது ஒன்று மூலமாக இந்த இலையை வந்து நீங்கள் எரித்து இந்த சாம்பலை வந்து இந்த தண்ணிக்குள்ளேயே விட்டுறணும். அதாவது இந்த சாம்பல் எரிஞ்சு உழுகுது பாருங்க, அது வந்து இந்த சொம்புக்குள்ளே நம்ம உப்பு போட்டு வச்சுருக்கோம் பாருங்க, அதுக்குள்ளே தான் விழுகணும். அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பார்த்து இதை எரிச்சுக்கோங்க. இந்த இலை எரியும் போதே உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்ந்த மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணிக்கணும். எப்படி இந்த இலை எரிஞ்சு சாம்பலாகுதோ அதே போல் நீங்கள் கஷ்டம்னு நினச்ச அந்த விஷயமானது எரிஞ்சு சாம்பலாயிரும். இனிமேல் உங்களுக்கு அதனால் எந்த ஒரு தொந்தரவும் வராது. அதே போல் இந்த கல்லுப்பானது எப்படி இந்த தண்ணீரில் வந்து கரையுதோ அதே மாதிரி உங்களுடைய கஷ்டங்கள் தண்ணீரோட தண்ணீரை அப்படியே வந்து கரைஞ்சு போயிடும் அப்படின்னே சொல்லலாம். இந்த உப்பு கரையிற வரைக்கும் நீங்கள் அப்படியே வந்து வெயிட் பண்ணுங்கள். ஒரு அரை மணி நேரம் கூட ஆகலாம். அது வரைக்கும் நீங்கள் இது வேற எங்கேயாவது ஒரு இடத்துல பத்திரமா வந்து வச்சுக்கோங்க. நீங்கள் இதை எரித்து முடிச்சுட்டு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். இந்த உப்பு வந்து நல்லா கரைஞ்சிருச்சு அப்படிங்கும்போது நீங்கள் வாஷ் பேசன் சிங்க்லாம் வந்து தூய்மையாக இருக்கும் இல்லையா, அதாவது பாத்திரம்லாம் போடாமல் வச்சுருப்பீங்க பாருங்கள், அந்த சமயத்தில் தண்ணீர் திருவி விட்டு அங்கேயே வந்துட்டு நீங்கள் இதைய ஊற்றி விட்டுருங்க. இல்லைன்னா இதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு வெளியில் எங்கேயாவது ரோட்டில் செடி கொடியெல்லாம் இருக்கும் பாருங்கள், அங்கே எங்கேயாச்சும் வந்து ஊற்றி விட்டுருங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செடிகளுக்கு நீங்கள் இதைய ஊற்ற வேண்டாம். வேறு ஏதாவது ரோட்டில் அப்படியே மண் போன்ற பகுதிகளில் இதை நீங்கள் ஊற்றி விட்டுருங்க. இவ்வளவு தான் பரிகாரம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஆனால் இந்த தேய்பிறை பஞ்சமி நாளில் செய்யும்போது கட்டாயம் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.